ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த புதிய நாளிலே ஆவியானவர் நமக்கு என்ன வசனத்தின் மூலமாய் காரியங்களை கற்றுத்தருகிறார் என்பதை கவனிக்கலாம். ஒன்று யோவான் அதிகாரம் இரண்டு வசனம் இருபத்தி ஏழு. நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. ஆமேன். வேதம் நமக்கு தெளிவாய் கற்பிக்கிற ஒரு காரியம், நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. ஆமேன். நாம் அநேக நேரம் நான் நினைப்பதுண்டு, ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இந்த சபையிலே நாம் கூடுகிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம், வேதத்தை தியானிக்கிறோம், கேட்கிறோம். இதே போல ஒவ்வொரு நாளும் இருந்துவிட்டால் நலமாயிருக்குமே, நான் நாம் பாவம் செய்யாமலே இருப்போமே, தேவ சிந்தையிலே நடப்போமே என்று சொல்லி நான் அநேக நாட்கள் சிந்தித்ததுண்டு. ஆனால் வேதம் நமக்கு கற்பிக்கிறது, ஒரு போதகர் வந்து உனக்கு போதிக்கிற காரியத்தை காட்டிலும் உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் உனக்கு போதிக்கும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாய் கற்பிக்கிறது. அதற்காக போதகருடைய போதகத்தை தள்ள வேண்டும் என்று நான் சொல்லவில்லை பிரியமானவர்களே. நமக்கான நல்ல போதகர் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர் கண் அயர்வதுமில்லை தூங்குவதுமில்லை என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட துணையாளர் தேற்றரவாளன் நம் கூடவே பிரயாணித்து நம்மளோடு போஷித்து நம்மளோடு சம்பாஷித்து நம்ம கூடவே எப்பயும் நமக்கு வழிகாட்டுகிற ஒரு நல்ல தலைவராக, ஒரு போதனையாளராக, நம்ம மெய்ப்பராக ஆவியானவர் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் கொடுக்கிற அபிஷேகம் ஒவ்வொரு நிமிடமும் நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளையும் ஸ்திரப்படுத்தும். நாம் நமக்கு ஒருத்தர் சொல்லி நாம் திருந்த வேண்டும் என்பதில்லை, நமக்கு ஒரு ஒருவர் வழிகாட்ட வேண்டும் என்பதில்லை. ஆவியானவர் இருதயத்தில் அபிஷேகத்தை ஊற்றிவிட்டால் அந்த அபிஷேகம் நம்மளை போதிக்கும், அந்த அபிஷேகம் நம்மளை பாதுகாக்கும், அந்த அபிஷேகம் நம்மளை வழி நடத்தும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாய் கற்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அது சகலத்தையும் போதிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சகலத்தையும் என்றால் வெறும் வேத அறிவு மாத்திரமல்ல பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உள்ள அறிவு, நாம் எப்படி படிக்க வேண்டும், நாம் எப்படி ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு வக்கீலாய் இருந்தால் அவர் எப்படி வாதாட வேண்டும், ஒரு நீதிபதியாய் இருந்தால் அவர் எப்படி தீர்ப்பு சொல்ல வேண்டும், ஒரு காவல் அதிகாரியாய் இருந்தால் எப்படி காவல் காக்க வேண்டும், ஒரு மருத்துவராய் இருந்தால் எப்படி மருத்துவம் செய்ய வேண்டும் என்ற உலகத்தில் கொடுக்கப்பட்ட ஞானம், அது மாத்திரமல்ல பரத்திலிருந்து வருகிற ஞானம் எல்லாவற்றையும் சகலத்தையும் நமக்கால் நமக்குள்ளே கொடுக்கப்பட்ட அந்த அபிஷேகம் போதிக்கும் என்றும் சொல்லி ஆவியானவர் அந்த நாளிலே கற்றுத்தருகிறார்.
ஆதலால் வெறும் வேதத்தை மாத்திரம் ஆண்டவர் சொல்லித் தருவார், உலக காரியத்திலே நான் பேதையாய் இருப்பேன் என்று நாம் நினைக்காமல் உலக காரியத்திலும் வல்லவனாய் மாற்ற என் தேவனால் கூடும். அவர் எனக்கு கொடுக்கிற அபிஷேகத்தினாலே நான் எல்லாவற்றையும் சாதிக்க என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து தேவ அபிஷேகத்தை தக்க வைத்துக் கொள்வோம், பெற்றுக்கொள்வோம், தக்க வைத்துக் கொள்வோம். நிரம்பி வழிகிற மாதிரி நம் வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்தி துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே, வேதம் சொல்லுகிறது, நீர் எங்களுக்கு கொடுத்த அபிஷேகம் எங்களுக்கு சகலத்தையும் போதிக்கும், எங்களை வழிநடத்தும் என்றும் சொல்லி, அப்படியாய் கூட உம்முடைய அபிஷேகத்தை இதுவரைக்கும் நாங்கள் பெறாமல் இருந்திருந்தால் ஆவியானவரே உம்முடைய அபிஷேகத்தை வேண்டி வந்து நிற்கிறோம். உம்முடைய அபிஷேகத்தை நாங்கள் பெற்றிருந்தால் அதை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ளும்படியாய் ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. அந்த அபிஷேகத்தை தக்க வைப்பது மாத்திரமல்ல, அதை நாங்கள் பெருக்கிக் கொள்கிற ஞானத்தையும் நிரம்பி வழிகிற அபிஷேகத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பாதங்களை முத்தம் செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.